தங்கம்மா, இன்னைக்கு ஒரு கதை சொல்லட்டா? அழகிய பூந்தோட்டம். ஒரு பூந்தோட்டத்தில் நிறைய விதவிதமான பூக்கள் மலர்ந்திருந்தன. அவைகள் பார்ப்பதற்கு அழகாகவும் கண்ணை கவரும்படி இருந்தது. அதிக வாசனையுடனும் இருந்தது. அந்த கூட்டத்தில் ஒரு வாசனை இல்லாத பூ இருந்தது. எல்லோரும் பூக்களை பார்த்து பார்த்து வாங்கி சென்றனர். வாசனை இல்லாத பூவை யாரும் கண்டுகொள்ளவில்லை. எல்லோரும் வாசனையான பூக்களை விலை கொடுத்து வாங்கி சென்றனர். இந்த பூவை விலை கொடுத்து கூட யாரும் வாங்க முன்வரவில்லை. இந்த பூ ரொம்பவும் சோகமாக காணப்பட்டது. எல்லோரும் வேறு பூக்களைத்தான் வாங்கி சென்றனர். இதன் சோகம் யாருக்கும் புரியவில்லை. அந்த பூக்கள் எல்லாம் இந்த பூக்களை பார்த்து சிரித்தது. எல்லோரும் தலைகளில் வைப்பதற்கும் கோலங்கள் போடுவதற்கும் இந்த வாசனை உள்ள பூக்களை வாங்கி சென்றனர். ஒரு சிறுமி வந்தாள். அந்த பூவை வாங்கினாள். அந்த பூ சாமி கும்பிட சாமிக்கு மாலை கட்டி போட்டாள். அந்த பூ மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. என்ன, யாரும் வேண்டாம்னு ஒதுக்குன பூ சாமிக்கு மாலையாக போடப்பட்டது. யாரையும் வேண்டாம் என்று ஒதுக்கக்கூடாது. அவர்கள்தான் இறைவனுக்கு பிடித்த பிள்ளைகளாக இருப்பர். எல்லோரும் சமம். சரிதானே? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.